ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, கோடி கோடியாக கொடுத்தாலும் கிடைக்காத வரம் இன்று உனக்கு கிடைக்க உள்ளது. உன் அப்பா நான் அதை தருவதற்காகவே உன்னை தேடி வந்துள்ளேன். நான் கொடுக்கும் வரத்தை சந்தோஷமாக பெற்றுக்கொள் தங்கமே. வாழ்க்கையில் நீ தத்தளித்து கொண்டிருப்பதை அறிந்துதான் உன் அப்பா நான் என் கரம் கொடுத்து உன்னை காப்பாற்ற வந்துள்ளேன். இறுக பற்றி கொண்டு நிச்சயமாக நீ மேலே வந்து விடுவாய். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் படிப்படியாக கீழே சென்று கொண்டிருக்கின்றேனே தவிர, எப்பொழுதும் முன்னேற்றமே இல்லாமல் இருக்கின்றேனே தவிர, வாழ்க்கையில் நான் சந்தோஷமாகவும் இல்லை, பணமும் இல்லை, மனமும் சந்தோஷமடைய விரும்பினாலும் எந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் என்னை தேடி வருவது இல்லை என்று கவலையோடு இருக்கின்றாய். தங்கமே, உனக்கான நல்ல வாழ்க்கை ஆரம்பமாக போகின்றது. நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படியெல்லாம் உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. இதனால் வரை நீ பட்ட கஷ்டங்களை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அந்த அளவிற்கு போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு பல சங்கடங்களை உன் வாழ்க்கையில் அனுபவித்து விட்டாய். வரும் காலம் நிச்சயம் நீ சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம்தான். நீ 1000 பேரிடம் உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவப் போவது என்னவோ உன் அப்பன் முருகன்தான். அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு எவரிடமும் உதவிக்கு என்று செல்லாதே. நான் இங்கு உன்னை காக்கவே, உன் தேவைகளை பூர்த்தி செய்யவே இருக்கின்றேன். என்னை தேடி வா தங்கமே, உனக்காக நான் எப்பொழுதும் இருப்பேன். நீ நினைத்த நாளில் சில நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்கின்றாய். அது நடந்தால் என்ன பாதிப்புகள் வரும் என்பதை அறிந்தவன் நான் என்பதால் அவை நடக்க வேண்டிய காலத்தில் சிறிய மாற்றம் செய்துள்ளேன். உனக்கு எந்த நேரத்தில் எது நடந்தால் நல்லதோ அந்த நேரத்தில் நிச்சயம் அது நடக்க போகும். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் உள்ளத்தில் அன்பும் நம்பிக்கையும் நிறைந்து என்னை அழைத்தால் நான் காற்றை விட வேகமாக உன் பக்கம் வந்து நிற்பேன். என்னிடம் உன் மனதை முழுமையாக ஒப்படைத்து என் திருநாமத்தை உச்சரித்து நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் என் அருளால் வளம் பெறும் தங்கமே. உன் முயற்சிக்கு உரிய பலனை யாராலும் தடுக்க முடியாது. பயமோ சந்தேகமோ இன்றி ஓம் சரவண பவ எனும் வெற்றி மந்திரத்தை நீ உரைக்க கூறினால் நிச்சயமாக உன் கண்முன்னே வந்து உன் அப்பா உனக்கு வேண்டிய அனைத்தையும் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இன்றும் அப்படித்தான் உனக்கான மிக பெரிய வரத்தை உன் அப்பா நான் உனக்காக செய்து தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொண்ட நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகின்றாய்.
வாழ்க்கையில் இனி கஷ்டங்கள் நிறைந்ததாக இல்லாமல் சந்தோஷங்களாக மாறப்போகின்றது. மலை போல் இருந்த கஷ்டங்களும் பனி போல் உருகப் போகின்றது. இனி நீ எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெற்று உன் வாழ்க்கை சந்தோஷமான பாதையில் பயணிக்க தயாராக இருக்கின்றது. அதை நீயும் அனுபவிக்க தயாராக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.